கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலர் வாயை மூடாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. Some people used to talk continuously. அவங்கள சில நேரம் எஃப்எம் ரேடியோன்னு கூட கிண்டல் பண்ணுவாங்க. They used to tease them as FM radio. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. They used to talk continuously. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிரசங்கி 10:14. இதோடைய முன்பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மூடன் மிகுதியாய் பேசுகிறான். Ecclesiastes 10:4. I will read the first part of the verse. A fool also multiplies words. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மூடன் மிகுதியா பேசுறானா, முட்டாள். See what the Bible says. A fool multiplies words. That is, he talks too much. Winston சர்ச்சிலுக்கு ஒரு மருமகன் இருந்தான். Winston Churchill had a nephew. அவன் என்ன பண்ணுவான்னா வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். He had the habit of talking too much. சர்ச்சில் பார்க்க வர்றவங்க கிட்டேயும் அவன் வளவளன்னு எதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பான். He even used to talk to the people who come to see Churchill. அவன் பேச்சுக்கு பயந்தே நிறைய பேர் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. People were scared of his continuous talking, so they used to hide from him. அவன் சர்ச்சிலையும் விட்டு வைக்கல. திடீர்னு வேலை நேரத்தில் அவர்கிட்ட போய் உட்கார்ந்து எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பான். Even he did not let Churchill do his work. He used to go there and sit with him and talk rubbish. எல்லாத்தையும் பொறுமையா சர்ச்சில் கையாண்டுக்கிட்டே இருந்தாரு. Churchill handled him with patience. ஒரு நாள் ரொம்ப முக்கியமான வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இவன் சர்ச்சில் கிட்ட போய் உட்கார்ந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்டான். One day when Churchill was doing an important work, he went there and sat and said, "I have a doubt." Churchill என்னன்னு பொறுமையா கேட்டாரு. Churchill asked, "What is the doubt?" And he said, "What is diplomacy? Can you explain?" அவன் கேட்டான், ராஜதந்திரம்னா என்ன, இதை எனக்கு சொல்லுங்க, எனக்கு புரியல அப்படின்னு. சர்ச்சில் அவனுக்கு ராஜதந்திரம்னா என்ன அப்படின்றத தெளிவாக விளக்குனாரு. Churchill explained to him what is diplomacy. அதுக்கப்புறம் அவன் அவர்கிட்ட கேட்டான், இந்த உலகிலேயே சிறந்த ராஜதந்திரி யாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. Then he asked, "Who according to you is the most diplomatic person?" Churchill அதுக்கு சொன்னார், இத்தாலி தேசத்தை சேர்ந்த சர்வாதிகாரியான முசோலினி தான் எனக்கு தெரிஞ்ச சிறந்த ஒரு ராஜதந்திரி அப்படின்னு.
For that, Churchill said, Mussolini from Italy is the diplomatic person whom I know. அப்போ இவன் கேட்டான், உங்களை தான் எல்லாரும் சிறந்த ராஜதந்திரின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன முசோலினியை சொல்கிறீங்க அப்படின்னு. He asked, everyone are saying you are very diplomatic, but you are saying that Mussolini is diplomatic. அதுக்கு சர்ச்சில் சொன்னார், ஆமாம், எதுக்காக நான் சொல்கிறேன்னா, முசோலினிக்கு உன்ன மாதிரியே ஒரு மருமகன் இருந்தான், இப்படி தான் வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். Churchill said, I will explain why I said that. Mussolini also had a nephew like you who used to talk continuously. ஒரு நாள் வேலை நேரத்தில் தொந்தரவு பண்ணதுனால தன்னுடைய கை துப்பாக்கி எடுத்து அந்த மருமகனை அவர் சுட்டு கொன்னுட்டாரு. One day, since he was disturbing Mussolini during his work hours, Mussolini took a pistol from his pocket and shot him dead. நான் சரியான ராஜதந்திரி நிரூபிக்கணும்னா உன்னையும் ஒரு நாள் அப்படி சுட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. Then Churchill added saying, if I have to prove that I am more diplomatic than Mussolini, I should also follow what he did. ஒன்றுமே பேசலை, எந்திரிச்சு போயிட்டான் அந்த மருமகன் அங்கேருந்து. அதுலேருந்து அவர் கிட்டேயும் வரமாட்டான், வளவளன்னு பேசுறதையும் நிறுத்திட்டான். He did not reply anything. The nephew just stood up and left the place. From that day, he did not go near Churchill and also stopped talking rubbish. தேவையில்லாமல் பேசி நேரத்தை விரயமாக்குறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. There is no use of talking continuously and wasting our time. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.